DinamalarAnmeegam நேயர்களுக்கு வணக்கம். இன்று மகான் gurunanak பற்றி பார்க்க இருக்கிறோம். சீக்கிய மதத்தை நிறுவியவர், அவதார புருஷர் என்று கருதப்படுபவர். அவர் இளம் வயதில் தனித்து தவம் செய்த போது மிகப்பெரிய நாகம் ஒன்று அவர் மேல் வெயில் விழாதவாறு குடை பிடித்து கொண்டிருந்தது என்று பார்த்தவர்கள் சொல்கிறார்கள். அப்படி ஒரு காலகட்டத்தில் நம்முடைய ஆன்மீக வரலாற்றில் மிகப்பெரிய முதிரையை பதித்த ஒரு மகான் gurunanak. தொடக்கத்தில் அவரை மக்கள் புரிந்து கொள்ளவில்லை. மெல்ல மெல்ல அவருடைய புகழ் பரவலாயிற்று. அவர் திருமணம் செய்து கொள்ள விரும்பவில்லை என்றாலும் கூட வற்புறுத்தி திருமணம் செய்து வைக்கப்பட்டது. இரண்டு குழந்தைகள் பிறந்தார்கள். பிறகு அவர் குடும்பத்தை துறந்து துறவியானார். பின்னாளில் துறவரம் இல்லறம் இரண்டுமே ஒன்றுதான் என்று கருதிய அவர் தன் மனைவியும் குழந்தைகளையும் அழைத்து கொண்டு வந்து இல்லறத்திலும் வாழ்ந்தார் என்று குருநானக்கினுடைய அந்த புனிதமான வாழ்க்கை வரலாறு நமக்கு தெரிவிக்கிறது. gurunanak பல்வேறு இடங்களுக்கு பயணம் செய்த போது அவரது புகழ் காரணமாக பலரும் அவருக்கு விருந்து கொடுக்க ஆசைப்பட்டார்கள். அவர் தங்கள் வீட்டிற்கு வர வேண்டும், தாங்கள் தருகிற எதையாவது அவர் உணவாக ஏற்றுக்கொண்டால் தங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும் என்று மக்கள் நம்பினார்கள். அப்படியான காலகட்டத்தில் ஒரு தேநீர் கடைக்காரன் அவன் அவரிடம் வந்து, என்னுடைய இல்லத்திற்கு வந்து நீங்கள் விருந்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று விண்ணப்பம் செய்தான். அதற்கென்ன, வருகிறேனே என்றார் gurunanak. அதே நேரத்தில் அந்த ஊரில் இருந்த பெரிய செல்வந்தன், பல உழைப்பாளிகளுடைய உழைப்பை சுரண்டி செல்வந்தனாக ஆனவன், அவனும் வந்தான். அவன் தன்னுடைய இல்லத்தில் gurunanak வந்து உணவருந்த வேண்டும் என்று விண்ணப்பித்தான். gurunanak இருவரையும் ஒன்று போலவே கனிவோடு பார்த்தார். செல்வந்தனிடம் சொன்னார், நீ சொல்கிற தினத்தில் நான் வர முடியாது, அதோடு உன் வீட்டு உணவை நான் உண்ண இயலாது. அன்போடு அழைக்கிறான் இந்த தேநீர் கடைக்காரன். இவனுடைய வீட்டு விருந்திற்குத்தான் நாளை நான் போவதாக இருக்கிறேன் என்று gurunanak தெரிவித்தார். செல்வந்தன் சொன்னான், அந்த தேநீர் கடைக்காரன் வீட்டில் என்ன கிடைக்கும்? ஒரு கோப்பை தேநீர் கிடைக்கலாம், அதற்கு மேல் என்ன அவனால் தர முடியும்? என் வீட்டிற்கு வந்தால் ஏராளமான உணவுப் பொருட்களை அளித்து உங்களுக்கு விருந்தளித்து நீங்களும் மகிழ்ந்து நானும் மகிழலாம், அவசியம் என் வீட்டிற்கு வாருங்கள் என்று அவன் அழைத்தான். gurunanak சிரித்து கொண்டே சொன்னார், விருந்தினுடைய மதிப்பு என்பது கொடுக்கப்படும் உணவுப் பொருளில் இல்லையப்பா, கொடுக்கிறவருடைய மனத்தில் இருக்கிறது. அவன் ஒரு பெரிய ஆன்மீகவாதி, உண்மையான பக்தன், ஆனால் ஏழை. அவனுடைய வீட்டில் கிடைக்கும் உணவுப் பொருள் மிக எளியதாக இருந்தாலும் மிக உயர்வானது. உன்னுடைய வீட்டில் இருக்கும் உணவுப் பொருள் பாவப்பட்டது என்பதை என்னால் நிரூபிக்க இயலும் என்றார்.
செல்வந்தனுக்கு கடும் சீற்றம். அதை எப்படி நிரூபிப்பீர்கள் என்று அவன் கேட்டான். நல்லது, உன் வீட்டிலிருந்து ஒரு ரொட்டி துண்டை கொண்டு வா என்றார் gurunanak. செல்வந்தன் வீட்டு ரொட்டி துண்டு கொண்டு வந்து வைக்கப்பட்டது. தேநீர் கடைக்காரனிடம் உன் வீட்டிலிருந்து நீ ஒரு ரொட்டி துண்டை கொண்டு வா என்று gurunanak சொல்ல, அவனும் தன்னுடைய இல்லத்திலிருந்து ஒரு ரொட்டி துண்டை கொண்டு வந்து வைத்தான். முதலில் ஒரு கிண்ணத்தில் தேநீர் கடைக்காரன் கொண்டு வந்து கொடுத்த ரொட்டி துண்டை எடுத்து கையால் பிழிந்தார் gurunanak. அந்த ரொட்டி துண்டிலிருந்து வெள்ளை நிறத்தில் பால் அந்த கிண்ணத்தில் நிரம்பியது. இதில் என்ன ஆச்சரியம் என்றான் செல்வந்தன். கொஞ்சம் பொறு என்று சொல்லி செல்வந்தன் கொண்டு வந்த ரொட்டி துண்டை இன்னொரு கிண்ணத்தின் முன் வைத்து அதை பிழிந்தார் gurunanak. அதிலிருந்து செக்கச்செவேல் என்று ரத்தம் கொட்டியது. செல்வந்தன் வியப்பிலும் அதிர்ச்சியிலும் ஆழ்ந்தான். இது என்ன என்று கேட்டான். gurunanak சொன்னார், உன்னுடைய ரொட்டி துண்டில் ஏராளமான ஏழைகளுடைய உழைப்பாளிகளுடைய ரத்தம் கலந்திருக்கிறது அப்பா. உரிய கூலியை கொடுக்காமல் அவர்களை மோசடி செய்து நீ செல்வம் சம்பாதித்திருக்கிறாய். எனவேதான் உன் ரொட்டி துண்டிலிருந்து அவருடைய ரத்தம் கசிகிறது. எச்சரிக்கையாக இரு என்று சொல்ல அவன் திகைத்து போய் அவர் காலில் விழுந்து வணங்கி பின்னர் திருந்தினான் என்று குருநானக்கின் வரலாறு பேசுகிறது. அதுபோலவே ஒரு கொள்ளைக்காரன், அவன் குருநானக்கை வந்து பார்த்தான். அவருடைய பெருமைகளை அறிந்திருந்தான். அவரிடம் நிறைய செல்வம் இருக்கும் என்று அவன் நம்பினான். gurunanak எந்த பணத்தையும் ஏற்றவர் அல்ல. ஆனாலும் அவரிடம் செல்வம் இருக்கக்கூடும் என்று கருதி எப்படியாவது அந்த செல்வத்தை கைப்பற்ற வேண்டும் என்ற நோக்கத்தில் அவரை வீட்டிற்கு விருந்துக்கு வருமாறு அவன் அழைத்தான். அவர் முதலில் வர மறுத்தார். இல்லை, நீங்கள் அவசியம் வர வேண்டும் என்று அவன் சொன்னான். அப்படியானால் வருகிறேன், உன் வீட்டின் முன் அமர்ந்து நான் பாடல் பாட விரும்புகிறேன் என்று gurunanak சொன்னார். அதற்கென்ன, பாடுங்களேன் என்றான் அந்த கொள்ளைக்காரன். இவர் அவன் வீட்டிற்கு சென்றார். வீட்டின் முன் அமர்ந்தார். மிகுந்த மதுரமான குரல் குருநானக்கிற்கு. அவர் இசை உலகிலும் பிரபலமானவர். அவர் பல புதிய புதிய பாடல்களை பாடத் தொடங்கினார். ஒவ்வொரு பாடலையும் கேட்க கேட்க அந்த கொள்ளைக்காரன் திகைப்படைந்தான். முதல் பாடல் அவன் முதலில் எங்கே கொள்ளையடித்தான் என்பது. அந்த வீட்டில் திருமணத்திற்காக சேர்த்து வைத்திருந்த நகைகளை அவன் கொள்ளையடித்த பிறகு அந்த பெண்ணுக்கு திருமணம் ஆகாமல் இருந்தது. அவள் தற்கொலை செய்து கொண்டது. அதன் பிறகு அவளுடைய பெற்றோரும் தற்கொலை செய்து கொண்டது. இவையெல்லாம் அந்த பாடல்களில் விவரங்களாக வந்தன. அடுத்த திருட்டு, அந்த திருட்டை செய்ததால் அந்த வீட்டில் நேர்ந்த சங்கடங்கள், இவற்றையெல்லாம் அடுத்த பாடல் விவரித்தது. இப்படி வரிசையாக அவன் செய்த ஒவ்வொரு திருட்டையும் கொள்ளையையும் பற்றி சொல்லி அதனால் விளைந்த சங்கடமான விளைவுகளை பற்றி அவர் எடுத்து சொல்ல சொல்ல கொள்ளைக்காரனின் கண்களில் கண்ணீர் வழிந்தது. அவன் குருநானக்கின் பாதங்களில் விழுந்தான். தெரியாமல் செய்துவிட்டேன், பெரும் பாவம் என்று நான் புரிந்து கொண்டேன். இனி நான் திருந்தி வாழ்கிறேன். ஆனாலும் இதுவரை செய்த பாவங்களை நான் எப்படி தீர்ப்பது என்று அவன் கேட்டான்.
gurunanak யாரும் சொல்லாத ஒரு புதிய வழியை அவனுக்கு சொல்லிக் கொடுத்தார். எந்தெந்த வீட்டில் நீ திருடினாயோ அத்தனை வீட்டாரின் முகவரிகளையும் சேகரித்து கண்டுபிடி, அவர்கள் வீட்டிற்கெல்லாம் செல், அவர்கள் கால்களில் விழுந்து வணங்கி, நான் தான் திருடி உங்களுக்கு இத்தனை சங்கடங்களை கொடுத்து விட்டேன், என்னை மன்னியுங்கள் என்று கேட்டு அவர்களிடம் மன்னிப்பை வாங்கு என்று சொன்னார் gurunanak. மிகச் சங்கடமான ஒரு வழி. அவன் போய் கேட்பதும் சங்கடம். அப்படி கேட்டாலும் அத்தனை கஷ்டப்பட்டவர்கள் அவனை மன்னிப்பது அதைவிட சங்கடம். ஆனாலும் ஓயாமல் இவன் சென்று அவர்களிடம் மன்னிப்பை வேண்டினான். gurunanak தான் மன்னிக்கச் சொன்னார் என்று அவன் சொன்னான். அதை கேட்டு அவர்கள் கண்ணீரோடு அவனை மன்னித்தார்கள். பிறகு அவன் மிகப்பெரிய அடியவனாக குருநானக்கோடு இணைந்து வாழ்ந்தான் என்று குருநானக்கின் சரித்திரம் சொல்கிறது. நம்முடைய மகான்கள் எல்லாம் நாம் எப்படி வாழ வேண்டும், நம்முடைய வாழ்க்கையை எப்படி செம்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும், இம்மை பிறப்பிலும் மறுமை பிறப்பிலும் நல்ல பயன்களை அடைய இன்றைய நம்முடைய வாழ்க்கை எப்படி அமைந்திருக்க வேண்டும் என்பதை அறிவுறுத்தியிருக்கிறார்கள். குருநானக்கின் வாழ்க்கை சம்பவங்கள் இது போன்ற பல அதிசய நிகழ்ச்சிகளை உள்ளடக்கியதாக அமைந்திருக்கிறது.